ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் கர்மத்தின் விளக்கங்களை கூறுகின்றார். கர்மம் அகர்மம், விகர்மம், சுகர்மம் என்று பல வகை உண்டு. அதில் முக்கியமாக சத்தியுகத்தில் எந்த கர்மங்கள், கர்மக்ஷேத்திரம் இது, காரியம் ஆற்றாமல் இருக்க முடியாது. செல்லப்போவது குருக்ஷேத்திரம். ஆகவே அதற்கு எப்படி தயாராக வேண்டும், நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் எப்படி இருக்க வேண்டும் என்று தந்தை நமக்கு மிக அழகாக சொல்லி கொடுக்கின்றார். அதை என்னவென்று கொஞ்சம் விசார்சாகரமந்தனம் செய்து பார்ப்போம். ஆகவே பாருங்கள், நாம் இப்பொழுது வீடு திரும்பி செல்ல வேண்டும். குறிக்கோள் தந்தை சொல்லிக் கொடுக்கின்றார். இது முடிந்தவுடனே வீட்டிற்கு சென்றுட்டு அங்கிருந்து சத்தியுகம் வருவோம். சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு வருவீர்கள். அங்கே ஞானத்தின் அவசியம் இருக்காது, பலனைத்தான் அனுபவம் செய்து கொண்டிருப்பார்கள். இங்கே உங்களுக்கு ஏன் ஞானத்தை கொடுக்கிறார்? ஏனெனில் துர்க்கதியை அடைந்துள்ளீர்கள். ஏனென்றால் தேக உணர்வில் இருந்து காமம், கோபம், பேராசை, பற்று எல்லா விஷயங்களிலும் செய்யப்படுகின்ற காரணத்தால் எல்லா கர்மங்களும் பாவக்கர்மங்களில் முடிகிறது. அதனால் துர்க்கதியை அடைந்துள்ளோம். ஆகவே நமக்கு ஞானம் தேவை. தந்தை வந்து நம்மளை தூய்மையாக்குவதற்காக வழியை காட்டுகின்றார். ஆனால் சத்தியுகத்தில் அது அகர்மம். அகர்மம் என்றால் எதிர்விளைவே இல்லாமல் ஆகிவிடும். பலன் எதிர்பாராத செயல்கள், யதார்த்தமாக ஆத்மாவினுடைய அன்பு, தூய்மை, மகிழ்ச்சி அது மாதிரி இருந்து செயல்பாட்டில் காட்டுவார்கள். எதிர்பாராத சேவைகள் தான் அங்கு நடக்கும். தெரியாது அவர்களுக்கானால் யதார்த்த ரீதியில் உண்மையாக இருக்கும். ஆகவே எல்லா செயல்பாடும் தூய்மையான செயல்களாகவே இருக்கும். ஆத்மா தந்தையை நினைவு செய்கிறது. இங்கு சத்தியுகத்தில் நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்கள். எனவே அங்கு அனைத்து வேலை காரியங்களும் தூய்மையாக ஆகிறது. தமோ பிரதான ராவண ராஜ்யத்தில் உங்களுடைய வேலை காரியங்கள் கெட்டதாக ஆகிவிடுகிறது. ஆகையால் மனிதர்கள் என்ன பண்றாங்க?
தீர்த்த யாத்திரை முதலிட்டெல்லாம் சொல்கிறாங்க. சத்தியுகத்தில் யாராவது தீர்த்த யாத்திரையெல்லாம் செல்ல வேண்டி இருக்குமா என்ன? கிடையாது. யாரும் பாவ கர்மம் விகர்மங்கள் செய்வதே இல்லை. அங்கே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சத்தியமானவைகளாகத்தான் இருக்கும். சத்தியத்தின் வரதானம் கூட கிடைத்துள்ளது. விகாரத்தின் விஷயமே சத்தியுகத்தில் இருக்காது. அதனால்தான் ஒவ்வொரு செயலும் அகர்மம். ஆகவே இங்கு பாருங்கள், பேராசை இதெல்லாம் இருக்கிறதால திருடுறது, ஏமாத்துறது, இந்த விஷயங்கள்லாம் சத்தியுகத்தில் கிடையாது. இங்கே நிறைய இருக்கிறது. அதனால் துக்கத்தை சந்திக்கிறோம், விகர்மமாகி விடுகிறது. இப்பொழுது நம்மிடையே பலவீனங்கள் நிறைய இருக்கின்றது. என்னென்ன பலவீனங்கள் என்று சிலவற்றை தந்தை எடுத்துக்காட்டி அதனை எப்படி மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்று வழியும் கூறுகின்றார். வரதானத்திலே கூட என்னவென்று கூறுகின்றார், திட சங்கல்பத்தின் மூலம் ஒவ்வொரு எண்ணமும் செய்தே ஆகுவேன், இது என்னுடைய உண்மையான குணம், அப்படியெல்லாம் புரிந்து கொண்டு திட சங்கல்பத்தின் மூலம்தான் பலவீனங்கள் என்ற கலியுக மலையை அழித்துவிடக்கூடிய சக்தி சுரூபமாகுக என்ற வரதானத்தை நமக்கு கொடுத்துள்ளார். அதனை கொண்டுதான் நாம் மாற்றி அமைக்கின்றோம். அதாவது பாருங்கள், என்னென்ன பலவீனம் என்று அடிக்கடி மனமுடைந்து போவது, எந்த ஒரு சம்ஸ்காரம் அல்லது சூழ்நிலையின் வசமாவது, அல்லது மனிதர்கள் அல்லது ஆடம்பரத்தின் பக்கமாக புத்தி கவர்ந்திழுக்கப்படுவது, இந்த அனைத்து பலவீனங்கள் என்ற கலியுக மலையை திட சங்கல்பம் என்ற கைவிரல் கொடுத்து சதா காலத்திற்காக அழித்து விடுங்கள். அதாவது வெற்றியாளர் ஆகுங்கள். வெற்றி என்பது நமது கழுத்தின் மாலையாகும். சதா இந்த நினைவின் மூலம் சக்தி சொரூபமாக வேண்டும். இதுதான் அன்பிற்குரியான பிரதிபலனாகும். அன்பு கடல் நமக்கு காட்டிய வழிகாட்டிற்கு என்ன பலன் கொடுக்கப் போகிறோம்? பிரதிபலன் நடந்து காட்டுவது. எப்படி சாக்கார் பிரம்மா பாபா ஸ்திதியில் தூணாக ஆகி காட்டினார், அதுபோல தந்தையை பின்பற்றி நாம் கூட அனைத்து குணங்களின் தூண்களாக ஆக வேண்டும். அப்பொழுது பலவீனங்கள் என்பது தானாகவே அழிந்து கொண்டு போய்விடும். சாகார முரளியை ஞான சிந்தனை செய்வோம். இதற்கு தான் பெயர் வந்து விசாரசாகர மந்தனம். முழுமையாக ஆத்ம அபிமானி ஆகிவிடும் போது பயமற்றவர்களாக ஆவார்கள். பயப்படுவது என்பது பக்தி மார்க்கத்தில் நடக்கிறது. ஒவ்வொரு கல்பமும் தந்தை சொல்கிறார், காமம் மிகப்பெரிய எதிரி, இதில்தான் உழைப்பு தேவை. ஆத்ம அபிமானி ஆவது என்பது முயற்சிக்க வேண்டிய விஷயம் அல்லவா?
பாவகர்மம் ஆகக்கூடிய எந்த கர்மங்களும் நீங்கள் செய்யப்போவதில்லை. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சத்தியமாகவைத்தான் செய்வீர்கள். சத்தியத்தின் வரதானம் கிடைத்து விட்டுள்ளது. விகாரத்தின் விஷயமே இருக்காது. வேலை காரியங்களிலும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. கலியுகத்தின் பேராசை இருப்பதால் மனிதர்கள் திருடு, ஏமாற்று வேலைகளை செய்கிறார்கள். சத்தியுகத்தில் இந்த விஷயங்கள் இருப்பதில்லை. நாடகத்தின்படி நீங்கள் இப்படிப்பட்ட மலர்களாக ஆகிவிடுகிறீர்கள். நிச்சய புத்தி வெற்றியாளர். நிச்சயம் இல்லாவிட்டால் அவர்கள் கேட்கவே வரமாட்டார்கள். நிச்சய புத்தி உள்ளவராய் இருந்து பிறகு சந்தேக புத்தி உள்ளவராகவும் ஆகிவிடுகின்றனர். நிறைய நல்ல நல்ல மகாரதிகளும் கூட சந்தேகத்தில் வந்து விடுகின்றனர். மாயையின் கொஞ்சம் புயல் காற்று வீசினாலும் கூட தேக அபிமானம் வந்து விடுகிறது. சந்தேகத்தின் விஷயம் எதுவும் கொண்டு வர வேண்டாம். உங்களுடைய வேலை தந்தையை நினைவு செய்வது மட்டுமே. சந்தேகத்தில் வந்தால் விழுந்து விடுகின்றனர். மாயை பலமாக அடி கொடுத்து விடுகிறது. நீங்கள் தூய்மை அடைய வேண்டும் என்றால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். வேற எந்த விஷயங்களிலும் சென்று விழ வேண்டாம். நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை பேசினீர்கள் என்றால் உறுதியான நம்பிக்கை இல்லை என புரிந்து விடுகிறது. முதலில் உங்களுடைய பாவம் நாசமாகக்கூடிய ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். மற்ற பயனற்ற விஷயங்களை பேச வேண்டியதில்லை. தந்தையின் நினைவின் மூலம் பாவ கர்மங்கள் அழிகின்றன. பிறகு மற்ற விஷயங்களில் ஏன் வருகிறீர்கள்? யாரேனும் ஏதேனும் கேள்வி பதில்களில் குழப்பமடைவதை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் இந்த விஷயத்தை விட்டு ஒரு தந்தையின் நினைவில் இருக்கக்கூடிய முயற்சி செய்யுங்கள். சந்தேகத்தில் வந்தால் படிப்பையே விட்டு விடுவார்கள். பிறகு நன்மையே ஏற்படாது. ஓம் சாந்தி.